நேயர்கள் இனி கேட்கலாம் கதையும் சிந்தனையும். கதையும் சிந்தனையும் வழங்குகிறார் கடத்தூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியை விமலா கண்ணையன் அவர்கள்.
மருதம்நெல்லி பண்பலை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் எழுதிய சோசோவின் விசித்திர வாழ்க்கை என்ற சிறுவர் கதை தொகுப்புல இருந்துதான் இன்னைக்கு நான் உங்களுக்காக கதை சொல்ல போறேன். கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? சோசோவின் வியாபாரம். எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் இந்த புத்தகத்துல ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கதை அமைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சோசோ என்ற ஒரு கதாபாத்திரத்தை வைத்து பல்வேறு மனிதர்களுடைய பல்வேறு வகையான முகங்களை இங்க கதாபாத்திரங்களாக படைத்திருக்கிறார். அந்த வகையில பார்த்தா சோசோவோட வியாபாரம் அப்படிங்கிற தலைப்புல இப்ப நான் உங்களுக்காக கதை சொல்ல போறேன். சோசோ யாரு, அவர் என்ன வியாபாரம் செய்தாரு, அவர் செய்த வியாபாரம் எப்படி சிறப்பா இருந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க போறோம். சோசோவுடைய வீட்டு தோட்டத்துல ஒரு அழகான மரம் இருந்தது. அது என்ன மரம் தெரியுமா? வாழை மரம். அந்த வாழை மரத்துலதான் பெரிய தார் விட்டிருந்தது, நல்ல குலை தள்ளி இருந்தது. அந்த தார்ல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 100 பழங்களாக இருந்திருக்கும். சோசோவுக்கு ரொம்ப ஆச்சரியம், மகிழ்ச்சி. ஆஹா, நம்ம தோட்டத்துல இவ்ளோ பெரிய குலை தள்ளி இருக்கே, கிட்டத்தட்ட 100 பழங்கள், ஒரு பழம் 10 ரூபாய் அப்படின்னா கூட 100 பழங்களுக்கு எத்தனை ரூபாய்? 1000 ரூபாய். 1000 ரூபாய நம்ம என்ன செய்யணும்? இந்த பழத்தை வித்து 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. காரணம் என்னன்னா, அவங்க மனைவி என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சோசோவ உங்களுக்கு அவ்வளவா சாமர்த்தியம் பத்தாது, உங்களுக்கு அவ்வளவா சாமர்த்தியம் பத்தாதுன்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதனால நான் ரொம்ப சாமர்த்தியசாலி அப்படின்னு நிரூபிக்கணும்னா இந்த பழத்தை வித்து 1000 ரூபாய் தன்னுடைய மனைவி கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவர் மனசுக்குள்ள சபதம் எடுத்துக்கிட்டாரு. அதனால அந்த வாழைத்தாரை அறுத்து வீட்டுல ஒரு ஓரமா கொண்டு வந்து கீழே ஒரு சாக்கு பை போட்டு அது மேல வாழைத்தாரை வச்சு அது மேலே ஒரு சாக்கு பை போட்டு தன் மனைவியையும் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் கூப்பிட்டு சொல்லிட்டார், யாருமே இந்த வாழைப்பழத்தாரை தொடக்கூடாது, அது அப்படியே இருக்கணும், இதை கொண்டு போய் வித்து நான் உங்களுக்கு காசா கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2 சின்ன பிள்ளைகளும் அப்பாவை பார்த்துட்டு அமைதியா போயிட்டாங்க. மனைவி என்ன நினைக்கிறா, பார்க்கலாம் எவ்வளவுதான் கொண்டு வந்து கொடுக்குறாரா பார்க்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சோசோட மனைவியை அமைதியா உள்ள போயிடுறாங்க. 2 நாள் கழிச்சு சோசோ அந்த வாழைத்தாரை தூக்க முடியாம முதுகுல தூக்கிக்கிட்டு சந்தைக்கு போறாரு. அங்கதான் இந்த பழங்களை கொண்டு போய் விற்கணும்னு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஏஜென்ட் வேகமா ஓடி வராரு. அவர் சொல்றாரு, இந்த பழங்களை விற்கிறதுக்கு நான் ஏஜென்ட்டா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய அனுமதி இல்லாம எந்த கடைக்காருமே இந்த பழத்தை வாங்கவே மாட்டாங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த பழங்களை நான் உங்களுக்கு வித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோசோவோட நடந்து வராரு. சோசோவோட அனுமதியை கேட்கவே இல்லை அவரு. சரி, கொஞ்ச தூரம் போன உடனே இன்னொருத்தர் ஓடி வராரு. நானுமே இந்த பழங்களை வித்து கொடுக்கறதுக்கான ஏஜென்ட் தான். அந்த கடைங்களுக்கு நான் என்னுடைய அனுமதி இல்லாம அந்த கடைக்காரர் இந்த பழத்தை வாங்க மாட்டாரு. அதனால இந்த பழங்களை விற்கிறதுக்கு நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு இந்த இன்னொரு இடது கை பக்கமா அந்த ஏஜென்ட் வராரு. ஆக வலது பக்கம் ஒரு ஏஜென்ட், இடது பக்கம் ஒரு ஏஜென்ட், நடுவுல சோசோ வாழைத்தார தூக்க முடியாம சுமந்துக்கிட்டு வராரு. இப்படி வந்து ஒரு கடையை பாக்குறாங்க. அந்த கடையில இந்த வாழைத்தாரை இறக்கி வச்சுட்டு வியாபாரம் பேசலாம் அப்படின் போது இவங்க ரெண்டு பேரும் நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன் அப்படின்னு ரெண்டு ஏஜென்ட்டும் சண்டை போடுறாங்க. இதை பார்த்த ஒரு ஆள் ஓடி வராரு. என்ன என்ன இங்க ஒரே தகராறா இருக்கு, இந்த ரெண்டு ஏஜென்ட்டுங்களையும் சண்டை போடாம தடுக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்ட் என்ன பண்றாரு, அவங்க ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி விலக்கி விடுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இதை வித்து கொடுத்தா இதுல எனக்கு ஒரு கமிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ ரொம்ப முழிக்கிறார். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஏஜென்ட் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும், கமிஷன் கொடுக்கணும். இப்ப மூணாவதா இவன் வேறயா? ஆனா சோசோவால ஒண்ணுமே வாய் பேசவே முடியல. ரொம்ப அமைதியா அப்படியே அவரை பாக்குறாங்க. சரி, இந்த வாழைத்தாரை எடுத்து கொண்டு போய் அந்த கடைக்கார்ட்ட கொடுக்கும்போது கடைக்காரர் சொல்றாரு, ஏற்கனவே நிறைய வாழைத்தார் வாங்கிட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்போ உள்ள இருந்து இன்னொரு ஆள் ஓடி வராரு. என்ன கடைக்காரர் வாழைத்தார் வேணான்னு சொல்லிட்டாரா, இருங்க நான் சொன்னா அவர் வாங்கிப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் குறுக்குல நுழைஞ்சு அவர் கடைக்காரர்கிட்ட கொஞ்சம் பேசி கடைசியா ஒரு வழியா அந்த பழத்தை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஆக மொத்தம் இப்ப எத்தனை ஏஜென்ட் இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். மொத்தம் 4 ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் 2 ஏஜென்ட் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடந்த சண்டையை தீர்க்கிறதுக்கு ஒரு ஏஜென்ட் வந்தாரு. இப்ப இந்த 3 ஏஜென்ட்டுகளும் சேர்ந்து விற்கும் போது அந்த வாழைத்தாரை வாங்க மாட்டேன்னு சொல்லும் போது இன்னொரு ஏஜென்ட் குறுக்கில வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரத்தை அவர் முடிச்சு கொடுக்கறாரு. ஆக 4 பேர் இப்ப ஏஜென்ட்டா இருக்காங்க இல்லையா? எத்தனை ஏஜென்ட் பத்தியா? ஒரு பழத்தார விற்கிறதுக்கு உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இதுல என்ன பண்ணாரு அந்த நான்காவதா அந்த ஏஜென்ட் ஒரு வழியா கடை முதலாளிய சமாளிச்சு 500 ரூபாய்க்கு அந்த வாழைத்தார விற்கிறாரு. அப்படி வாயடைச்சு நிக்கிறாரு சோசோ. ஏன்னா முதல் ஏஜென்ட் எவ்வளவு சொல்லியிருந்தாரு சொல்லுங்க பாக்கலாம். கரெக்ட், 1500 ரூபாய்க்கு வித்து கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஆனா அந்த நான்காவதா வந்த ஏஜென்ட் கடைக்காரர் எடுத்துக்கவே மாட்டேன்னு சொன்னவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி 500 ரூபாய்க்கு வித்து கொடுத்துட்டார். அந்த 500 ரூபாய்க்கு வித்து கொடுக்கும்போது சோசோவால எதுவுமே பேச முடியல. சரி, அப்படியானா 500 ரூபாய் அந்த கடைக்காரர் கொடுத்தாரான்னு பார்த்தா அதுலயும் 100 ரூபாய் பிடிச்சுக்கிட்டு 400 ரூபாய் தான் கொடுத்தாரு கடை முதலாளி. ஏன்னு சோசோ கேட்கவும், எனக்கு ஏஜென்ட் வந்து உதவி செஞ்சா இல்லையா, அவங்களுக்கு அந்த 100 ரூபாய் நான் கமிஷனா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 100 ரூபாவை எடுத்துக்கிட்டு 400 ரூபாய் கொடுக்குறாரு. 400 ரூபாய் சோசோ கை நீட்டி வாங்கின உடனே அங்க இருந்த அந்த 4 ஏஜென்ட்டுங்களும் லபக்குன்னு அவர் கையில இருந்து பிடுங்கிட்டாங்க அந்த காசை. ஆளுக்கு 100 ரூபாய பங்கிட்டு எடுத்துக்கிட்டாங்க. சோசோ கையில ஒண்ணுமே இல்ல. சோசோ திரு திருன்னு முழிக்கிறார். என்ன சொல்றது, உலகம் எப்படி போயிட்டு இருக்கு பாரு அப்படின்னு அவர் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே கடைசியா வந்த அந்த ஏஜென்ட், அட என்னங்கப்பா கொடுத்த காசையெல்லாம் நீங்களே பிச்சுக்கிட்டீங்க, எல்லாரும் ஆளுக்கு 100 100 ரூபாய் எடுத்துக்கிட்டா சோசோக்கு எங்க போறது, அவர் கையில 5 பைசா கூட இல்லையே அப்படின்னு சொல்லி பாவப்பட்டு பரிதாபப்பட்டு 20 ரூபாய பெருந்தன்மையா அப்படியே அவருடைய சோசோவோட பாக்கெட்ல வைக்கிறாரு. சோசோக்கு வந்துச்சு பாரு ஒரு அழுக, துக்கம், வருத்தம், ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்படியே கூனி குறுகி போயிட்டு அமைதியா வரார். அப்ப அவருக்கு ஞாபகம் வருது, தன் மனைவி என்ன சொன்னா, உங்களுக்கு சாமர்த்தியம் பத்தாது அப்படின்னு சொன்னாலா இல்லையா, ச்சே அது எவ்வளவு உண்மையாயிடுச்சு பாத்தியா அப்படின்னு. ஏன்னா அந்த 4 பேரையும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு மன தைரியமோ ஒரு வீரமோ யாருக்கு இல்ல, நம்ம சோசோக்கு இல்ல. அதனால அப்படியே அமைதியா அந்த 20 ரூபாய பாக்கெட்ல பத்திரமா அப்படியே பிடிச்சுக்கிட்டு நடந்து வராரு. அந்த சந்தையை தாண்டி நடந்து வரும்போது வருகின்ற ஒரு பெட்டி கடை இருக்கா, அந்த பெட்டி கடையில அந்த வாழைத்தாறு தொங்கிட்டு இருக்கு. பாக்குறாரு, ச்சே இது நம்ம தோட்டத்துல வந்த வாழைத்தாறு இல்லையா, நம்ம பிள்ளைகளுக்கு கூட ஒரே ஒரு வாழைப்பழத்தோட நம்ம பறிச்சு கொடுக்கல, நாமும் ஒரு வாழைப்பழம் கூட சாப்பிடல, மனைவிக்கு கொடுக்கல, அப்படியே கொண்டு வந்து வித்து ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டு போய் கொடுத்து மனைவியோட வாயை அடைக்கணும்னு நினைச்சா கடைசியா என் கையில நின்னது எவ்வளவு, 20 ரூபாவே அப்படின்னு மனசு நொந்து போய் அந்த கடைக்கார்ட்ட போய் கேக்குறாரு, கடைக்காரே பழம் எவ்வளவுங்கன்னு. ஒரு பழம் 15 ரூபாய் அப்படின்னு சொல்றாரு. சோசோ போட்ட கணக்கு 10 ரூபாய். ஆனா கடைக்காரர் சொல்றப்பா எவ்வளவு, 15 ரூபாய். வேற எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா சோசோ அந்த 20 ரூபாய் எடுத்து கொடுக்கறாரு. ஒரு பழத்தை பறிச்சு கொடுக்கறாரு கடைக்காரர். 15 ரூபாய் பாக மீதி 5 ரூபாவை கொடுக்குறாரு. அந்த 5 ரூபாவை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு பழத்தை கையில எடுத்துக்கிட்டு சோசோ நேரா வீட்டுக்கு வராரு. தலை தொங்க போட்டுட்டு வரார். வந்த உடனே மனைவி பாக்குறா. மனைவி கையில அந்த ஒரு வாழைப்பழத்தை கொடுக்கிறார். தன்னுடைய 2 பிள்ளைகளையும் அழைக்கிறார். எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ரூபாய் பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி 5 ரூபாவை தன்னுடைய மனைவி கையில கொடுத்துட்டு ஒண்ணுமே பேசாம அமைதியா எங்க போயிடுறாரு, பின்னாடி தோட்டத்து பக்கம் போயிடுறாரு நம்ம சோசோ. கேட்க இவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல குழந்தைகளா அந்த கதையை கேட்கறதுக்கு. ஆக இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த சமுதாயம் நம்மள ரொம்ப ஏச்சி பொழைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கு இல்லையா? அதனால இப்படிப்பட்ட சமுதாயத்துல நம்ம எப்படி வாழணும், நல்ல மன தைரியத்தோட, பேச்சு திறமையோட, நல்ல ஆளுமை தன்மையோட நாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா சோ சோ மாதிரி இருக்கக்கூடாது, புரியுதா? அதற்கு எப்படி இருக்கணும்? நாம நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட, பேச்சு திறமையோட, ஆளுமையோட நல்ல விவரமா இந்த உலகத்துல இருந்தாதான் நம்மால இந்த உலகத்துல வாழ முடியும் அப்படிங்கிற உண்மைய இந்த சோசோடைய வியாபாரம் என்ற கதை மூலமாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். Okay, thank you, bye. இந்த சிந்தனையுடன் கூடிய சிறுகதைகள் உங்கள் மனதை தொட்டிருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது கதையும் சிந்தனையும். கதையும் சிந்தனையும் வழங்கினார் கடத்தூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியை விமலா கண்ணையன் அவர்கள்.